நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இங்கேருந்து பிச்சாவரம் போகணும். அந்த இது இருக்கு இல்லையா, பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடுகள் இருக்கு இல்லையா, அங்கே போகணும். ஆனால் இங்கேருந்து டைமிங் தான் பஸ் இருக்குது போல். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கோம். பஸ்ஸு நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஏதாவது பஸ்ஸு, ஏதாவது ஒரு ஊருக்கு பஸ்ஸு கிடைக்காம ரொம்ப நேரம் நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, செத்தாங்க இந்த பஸ் ஸ்டாண்டில். இதை உடச்சி போட்டு நிற்கவும் இடம் இல்லை, உட்காரவும் இடம் இல்லை.
வருவாங்க 12 மணிக்கு மேலே நிற்க முடியாது.
ஆ அதான் 12 மணிக்கு மேலே நிற்க, அதான் சொல்கிறேன். ஒன்றும் வழி இல்லை போல, ஒரு மரமும் இல்லை, ஒன்றும் இல்லை உள்ள. இந்த பஸ் தானா சரவணா?
ஆமாம் ஆமாம், அந்த பஸ் தான். அதில் நீ ஏறணும்னா நேராக பிச்சாவரம் போட்டு வச்சு அங்கேயே திரும்புவோம்.
ஆ, நிறைய நிறைய பிச்சாவரம் தான்.
நீ அதே டைமுக்கு வந்து நீ சுற்றி பார்த்துட்டு வந்தோன்னா அங்கே அடிக்கடி பஸ் வரும். நீ ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்ல, அங்கேயே ஏறிக்கலாம்.
சரி, ஓகே.
நீங்கள் கடலூர் போகணும் அப்படின்னு சொன்னா டக்குன்னு அதே ஏறணும்னா இங்கே டவுன் உள்ளே வந்து போகணும்னு அவசியம் கிடையாது.
வண்டி கேட்டு.
அங்கே வண்டி கேட்டுன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, கடலூர் வண்டி அங்கே அப்படின்னு பாட்டினாருன்னா இந்த ரூட்லேயும் வரும், பைபாஸ்லேயும் வரும்.
ம்,
நீ எந்த ரூட்லனாலும் ஏறிக்கலாம்.
சரி, ஓகே.
மெட்ராஸ் எல்லா வண்டியும் போகும். அதுதான் சென்ட்ரு.
வண்டி கேட்டு. ஆ
எல்லா வேலையும் அவுட்டரு. மாயவரம் கும்பகோணம் தவிர, பாக்கி எல்லா வண்டியும் அது அங்கே வந்து தான் போகும்.
ஆ,
பிச்சாவரத்துலேருந்து 9 பேர் பஸ்ஸு கடலூர்.
பிச்சாவரத்தில் வரல ஏரியா போனா
இந்த பஸ்ஸில் தாங்க போக போகிறோம் பிச்சாவரம்.
பிச்சாவரம் போமா? பிச்சாவரம் நான் அவங்கள இறக்கி
பிச்சாவரம் அந்த போட் ஹவுஸ் இலோக்கர்.
போட்டு வச்சு இறக்கி விடு. அடுத்த பஸ்ஸு அடுத்த லைன் அவங்க சுற்றி பார்த்துட்டு வரும்போது அவங்கள வந்து
அப்பா, இந்த பஸ்ஸில் தாங்க பிச்சாவரம் போக போகிறோம். இந்த பஸ்ஸு டேரெக்டாக பிச்சாவரம் போட் ஹவுஸ்க்கே போய் நிற்குமா. யாராவது நண்பர்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த பஸ்ஸை ட்ரை பண்ணுங்கள். இந்த பஸ்ஸில் ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்றத போக போக பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ப்ரைவேட் பஸ்ஸு.
முடிச்சிட்டாரு.
சீட் நல்லா இருக்கு மச்சான்.
நல்லா இருக்குது பஸ்ஸு, உள்ள இன்டீரியரே நல்லா இருக்குது ப்ரைவேட் பஸ்ஸு சூப்பர். ஓகே, இதில் ட்ராவல் எப்படின்னு பார்க்கலாம். அண்ணன் ஏறிட்டார். ஓகே, அண்ணன் ஏறிட்டார். எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்றத பார்க்கலாம். 7:50 சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ் போகுது. கரெக்டாக வெளியே போகுது. கரெக்டாக டைம் 7:50 மணி 7:50 கரெக்டாக 7:50 சொன்னாங்க. 7:50 கரெக்டாக போகுது. யாராவது பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா பிச்சாவரம் போகிறதுக்கு இந்த பஸ்ஸை பயன்படுத்திக்கோங்க. பஸ்ஸோட விளாக் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இது டிகேஎம் சரவணன் இருக்குது. இதே இது நம்ம பைக்கில் வந்துருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம ஏறி அங்கேயே இது பண்ணியிருக்கலாம், வேறு ஷார்ட்கட் ரூட்டில் போயிருக்கலாம். ஆனால் பஸ்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி வந்து எதுவுமே ஒரு ஜாலி வராது. எடுக்கணும். பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெளியில் வந்து இந்த ரவுண்டான ரைட் கட் பண்ணுறாங்க.
இந்த வழியாக தான் வந்திருப்போமா காலையில்?
அந்த வழியா.
இது வேறு வழியா?
அந்த வழியா வந்து அப்படியே வெளியே நின்றுட்டான்.
ஓ, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு, அதுவும் ஃபஸ்ட் டைமாக வந்து வெளியூரில். கரெக்டாக சிதம்பரத்துக்கு இதான் ஃபஸ்ட் டைமு. அதுலேயும் இது வெளியூர் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸு. அதுலேயும் சும்மா அப்படியே தேர் மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு போகுது. கட்ட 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 கட்டன்னு போகுது. கிரு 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 கிருன்னு இழுத்துக்கிட்டே போகுது. பஸ்ஸில் போனால் நல்ல வியூ பார்க்குற மாதிரி இதாக இருக்கா?
ஈஸியாக தான், வேறு எதுவும் இல்லை. பாண்டிச்சேரி ஈஸியாக தான்.
பாண்டிச்சேரி தான். ஆ,
அதை விட நெய்வேலி போனால் அங்கே உள்ள அலோடு பண்ண மாட்டாங்கண்ணா. ரோட்லேருந்து தான் பார்க்கலாம்.
கோவில் இதான அந்த கோவில்? இதான கோவில்? எதிரே தெரிகிறது தான் தில்லை நடராஜர் கோவில். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை கும்பிட்டுக்கடா.
புரியுது.
ம்,
கோபுரத்துக்கு பிறகு எதுக்குடா கொடுத்துருக்கீங்க?
எப்படி கட்டியிருக்காங்க இவரை. இந்த கோவிலில் எவ்வளோ சிறப்பு இருக்குது தெரியுமா? என்னாச்சு, மாடு நடு ரோட்டில் படுத்துருச்சு. ஏய், எல்லா இடத்துலையும் அந்த ஆக்கிரமிப்புகள் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. இங்கே பாரு, இந்த காவா போடுறேன் காவா போடுறேன்னு. சென்னையில் தான் காவா போடுறாங்கன்னு பார்த்தா இங்கேயும் தான்டா அந்த மாதிரி எல்லாம் காவா தான். ஆனால் நீ இந்த ஊருக்குள்ளே சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோயேன், பழைய காலத்து பில்டிங் எக்கச்சக்கமாக பார்க்கலாம்,
நான் காலையில்
எக்கச்சக்கமாக பார்க்கலாம். நான் ஒரு டைம் வந்து எங்கேயோ காரைக்காலாக எங்கேயோ போயிட்டு ஓவியம் ட்ராவல்ஸ் வரும்போது ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன் சிதம்பரத்தை.
சொல்லிட்டேன். ஆ
இது வந்து மார்க்கெட் ஏரியா போல். ஓகே, இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஊரில் இருக்கிற பெரிய சிறப்பு, ஏதாவது பண்டிகை வந்துச்சுன்னா கடையெல்லாம் லீவ் விட்டு போயிடுவாங்க. பொங்கல், தீபாவளி கடையை அடைச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
நம்ம என்ன நினைப்போம், வியாபாரம் இருக்குன்னு நம்ம உட்காந்து வியாபாரம் பண்ணுவோம். ஆனால் இவங்க லீவ் விட்டு போயிடுவாங்க. அதுதான் இவங்களுக்கு பெரிய சிறப்பு.
வண்டியில் லோடுலாம் வருது. இதுதான்டா பக்கா ப்ரைவேட் பஸ்ஸு.
கோமதி தானா?
மாட்டு கொம்பு.
அது அண்ணன் சொல்ல சொல்லு.
இதுதான் பக்கா ப்ரைவேட் பஸ்ஸு. அந்தந்த ஊர்களுக்கு போக வேண்டிய லோடெல்லாம் அந்த பஸ்ஸில் ஏற்றிடுவாங்க. மார்க்கெட் ஏரியா நிப்பாட்டி லோடு ஏற்றுறாங்க பாருங்க. எவ்வளோ டிக்கெட்டு? 20 ரூபா ஒரு ஆளுக்கு. Just 20 rupees. அவர் இலக்கட்டு டிரைவருக்கு கீழே இலக்கட்டு ஹாஸ்டலு தான் ஃபுல்லாக ஏற்றி இறங்குறது தான். ப்ரைவேட் பஸ்ஸில் டிக்கெட் ஏறலைன்னா இப்படி தான் சம்பாதிப்பாங்க. லக்கேஜ் ஏற்றி தான் அதை ஏற்றுறாங்க பாருங்க. எல்லாம் ஏற்றி விட்ருவாங்க. இறங்குற இடத்துல வந்து அவங்க லக்கேஜ் போட்டு காசு கொடுத்து விடுவாங்க.
அவங்க டிக்கெட்.
ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் இது. கோபுரம் தெரியுதோ? சன்னதி. இந்த
இதில் தேர் ஒரு பார்த்தோம்.
தேர் வந்து நம்ம அந்த சைடு பார்த்துருப்போம்.
இல்லை இல்லை, இந்த ரோடு தான்.
இந்த ரோடு தானே.
இந்த ரோடு தான் போய் நிறைய போகும். இந்த
கடலூர் 42, சென்னை 210, பாண்டிச்சேரி 64, சேலம் 181. பார்த்துக்க, 210 கிலோமீட்டரை 5 மணி நேரம் ஓட்டியிருக்காரு. அப்போ 5 மணி நேரம்னா 5.5 மணி நேரம்.
5.5 மணி நேரம்,
அப்போ 5.5 மணி நேரம்னா ஆவரேஜாக 40 கிலோமீட்டர் ஸ்பீடு. ஆவரேஜ்னு இல்லை, மேக்ஸிமம் 40 கிலோமீட்டர் ஸ்பீடெலாம் ஓட்டியிருக்காரு அந்த பஸ்ஸை. பைக்கில் வந்தால் ஒரு 3 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம்.
2.5 மணி நேரம். நம்ம பைக்கில் வந்தாலும்
போன் அடிக்குது.
எல்லாமே ப்ரைவேட் பஸ் தான்டா, எக்கச்சக்கம் private bus.
அதான் சிடி.
CTP Tambaram, Mayiladuthurai, Nagapattinam, Tambaram, Chidambaram. தாம்பரம்னு படிக்கிறேன்டா. சிதம்பரம் புறவழிச்சாலை. இந்த வழியாக தான் வந்தோம்.
ஆனால் முதலாவது
கரெக்டு, இந்த வழியாக தான் வந்தோம். இந்த வந்து பார்க் வந்து பெரியண்ணா பார்க் பேர். கரெக்டா? கரெக்ட். பெரியண்ணா குளம்.
எனக்கு தெரிஞ்சு இது கடலூர் போகிற ரோட்லேயே தான் போகும்னு நினைக்கிறேன் இந்த பஸ்ஸு.
கடலூர் போகிறோம்.
ஆமாம்
இங்கிருந்து நம்ம அப்படியே கடலூர்.
ஆமாம். இப்போ பிச்சாட்டூருக்கு டேரக்ட் பஸ்ஸுன்னா இதுதான்.
ஆ,
இன்னொரு வேறு என்ன, வேறு இடத்துல இருந்து இறங்கி 2 கிலோமீட்ரு நடந்து
அது கிளையில் இறங்கி அதுலேருந்து 2 கிலோமீட்டர்.
நடந்து போகணும், இல்லை ஆட்டோ பிடிச்சி போகணும். 20 ரூபா டிக்கெட்டு. நிம்மதியாக இருந்துச்சான்ட்டு அங்கே ஒரு 1 ஹவரு, ஆமாம் 1 ஹவர் தான். சாப்பிடணும் எதாவது பண்ணணுன்னா கொஞ்சம் லேட்டாகும். அங்கே சென்னை 210 கிலோமீட்டர் போட்டிருக்கான், இங்கே சென்னை 218 கிலோமீட்டர் போட்டிருக்கான். என்ன போர்டு வைக்கிறாங்கன்னே தெரியலை. பிச்சாவரம் படகு குளம் சுற்றுலா மையம் 13 கிலோமீட்டரு. இப்படி போய் ரைட்டில் கட் பண்ணணும்.
ரைட்.
வேலூர் சிதம்பரம். இந்த பஸ்ஸுக்குன்னே தனி நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க போலயே. அந்த பாட்டி ஏறிட்டு இது சரவணாவா வேறு பஸ்ஸா அப்படின்னு கேட்கு. வேறு பஸ்ஸுன்னு இறங்கி போயிருமோ? ரோடு காலியாக கிடக்கு. ஆனால் ப்ரைவேட் பஸ்ஸுகள் வந்து ஃபாஸ்ட்டாக போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க பஸ்ஸில் பயணம் பண்ணுற பயணிகளுக்கு வந்து நம்ம இடத்துக்கு இந்த பஸ் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அதை மேனேஜ் பண்ணி தான் போவாங்க. அதனால் ப்ரைவேட் பஸ்ஸுகள் ஃபாஸ்ட்டாக போகவே போகாது. மெயினாக ரூட்டு பஸ்ஸுகள். நல்லா நீர்நிலைகளை ஒட்டி ஏதோ ஆறு மாதிரி போகுது, கொள்ளிடம் ஆறுன்னு நினைக்கிறேன். அதோட கிளை இதாக இருக்கும். பனைமரங்கள் நல்லா லைனாக வச்சு விட்ருக்காங்க. அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குல்ல பனி
அருமையாக இருக்குது. இந்த பைபாஸில் இருப்பாங்களோ இங்கே இறங்கிங்கன்னு. அருமையாக இருக்குடா. அந்த நீரோட அந்த அந்த நீரோட பாருங்க, அந்த நீரோட வந்துக்கிட்டே இருக்குடா.
ஆரம்பிச்சு
ஆறு ஃபுல்லாக விவசாயம் தான். டெல்டா பகுதினாலே விவசாயம் தான். கடலூர் இங்கேருந்து 40 கிலோமீட்ரு, பாண்டிச்சேரி 62 கிலோமீட்ரு தான். பதநீர், கரும்பு, நுங்கு, தர்பூசணி எல்லா பழமும் சேல்ஸு.
பாட்டு அவர் தான் போட்டிருக்காரா?
செல்லோ.
செல்ல வருதோ? ஓகே, இதை ரைட் கட் பண்ணி ஒரு ஏ ரோடு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். எப்படி இருக்கு? ரெண்டு பக்கமும் புளிய மரம், நடுவில் ரோடு.
பொருளாளர் போறாரு, பொருளாளர்.
பைக்கில் வந்தால் தரமாக இருக்கும். டைம் இருந்ததுன்னா பைக்கில் வாங்க, பைக்கு இல்லை காரில் வாங்க.
என்னைக்கு மீன் கூட வரான் அம்மா? என்னைக்கு மீன் கூட வந்தாரு அம்மா வந்தா? இன்னைக்கா? என்னப்பா ஆலோசனை வந்துட்டு இருக்க? என்ன ஆலோசனை வந்துட்டு இருக்க?
மேலே அனுபவம் பட்டு
ரோடு வேற லெவலில் இருக்கு.
தேசிய இங்கே ஒரு சைக்கிளிங்க பாரு, இங்கேருந்து பிச்சாவரம் வந்து சைக்கிள் மீட் போகிறாங்க பாரு. ரோடு அருமையாக இருக்குப்பா, அருமையான இயற்கை, சூப்பராக இருக்குது.
ம். ஒரு பக்கம் மரம்.
ரெண்டு பக்கமும் மரம், புளிய மரம், பெரிய பெரிய புளிய மரம். இதை வெட்டாமல் தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கடா.
எல்லாம் நம்ம இறங்கி தான் பாதி மறைக்கிறது.
அங்கே உட்காந்தா மறைக்காது.
டாடா பிர்லா வரணும்.
கோவிலாம்பூண்டி, கீழ் அனுபம்பட்டு, மீதிக்குடி எல்லாமே ஹைவேஸ் ரோடு போல். பிச்சாவரம் சுற்றுலா மையம் 9 கிலோமீட்டர்.
ஹோட்டல் ஏதோ மீட்டிங் போடுறாரா?
நீங்கள் பஸ்ஸில் வந்து சிதம்பரத்தில் இருந்து இல்லை கடலூரில் இருந்தோ பிச்சாவரம் வர்றீங்க அப்படின்னா 9 மணிக்கு தான் அந்த போட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வெளியில் சாப்பிட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே ஹோட்டல் இருக்குமா என்னன்னு தெரியல.
சூப்பராக இருக்காங்க பாரு ரோட ஃபுல்லாக மரங்கள் தாங்க. ஃபுல்லாக ரெண்டு புறமும் மரங்கள், விவசாய காடு. இங்கே பாருங்கள், விவசாய காடு. இயற்கையோடு இயற்கையாக மக்கள் வாழ்கிறாங்க. ரெண்டு பக்கமும் பனை மரத்தை பார்க்கும்போது அப்படியே சூப்பராக இருக்குது. கிள்ளை ரயில் நிலையம் 3A. இந்த பஸ் தான் சொல்லியிருக்காங்க. 3A போட்டாங்க, ரயில்வே கேட்டை போட்டாங்க. பல நாள் கழித்து ரயில்வே கேட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். பல நாள் கழித்து ரயில்வே கேட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப நாள் ஆச்சு ராம்நாடு ரயில்வே கேட்டை போடும்போது பார்த்தது. அதுக்கப்புறம் அந்த ரயில்வே கேட்டு இதை நான் பார்த்ததில்ல. இப்போ பல வருஷம் கழித்து இங்கே சிதம்பரத்தில்
என்ன பழைய வண்டியை மூணு நினைக்கல. என்ன பழைய வண்டியை வந்து மூணு
ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க போல். ரயில்வே சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயை கூட போட்டு கலாய்க்கிறாங்க, கேட் கீப்பரை போட்டு கலாய்க்கிறாங்க. ஆ அது மறைஞ்சிருக்கும் போய் நேரம் அவன் போகிற ஸ்பீடுக்கு எங்கே போனானோ நேரத்துக்கு. ட்ரெயின் நல்லா ஸ்பீடு போகும்டா. இந்த ஹாரன் வந்து யாராவது நின்னீங்கன்னா வந்து கை போடுங்க அப்படின்றது. பஸ் ஒன்று வருது பாருங்கள் ஆப்போசிட்டில். 3A government bus, local பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சிதம்பரத்துலேருந்து 3 3A Chidambaram Tirupattur Melachavadi.
நவாப்பேட்டை ஆரன் தரமாக இருக்கு. வரும்போது இப்படி தான் வந்தோமோ?
எங்க ரோடு
சுற்றுலா பயணிகள் கவனித்திருக்கு. சுற்றுலா பயணிகள் அரசு துறைகள் முதல் மூலம் மட்டும் இயக்கப்படும் படகு சவாரி அனுமதிக்கப்படுகிறது. ப்ரைவேட்டாக யாராவது கூப்பிட்டு போகிறேன்னா அலோவ் பண்ணாதீங்க, போகாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கேயே போர்டு வச்சுருக்காங்க.
ஏன் நல்லா இருக்கு.
ஏரியா சூப்பராக இருக்குது. ஆனால் வெயில் தரமாக இருக்கும். சதுப்பு நில காடுகள் நம் வாழ்வாதார தேவைகள். அங்கங்கே அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருந்தும் நிறைய போர்டுகள் அந்த சதுப்பு நில காடுகளை பற்றின நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வச்சுருக்கிறாங்க. மின்னத்தூர் 2 கிலோமீட்டரு, பிச்சாட்டூர் வந்து 6 கிலோமீட்டர். இல்லை அதான் விவசாயம் நடக்கும்போது வந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. கீழச்சாவடி, கீழச்சாவடி.
நம்ம ஊர் கீழக்கரை.
ஆரனை கேளுங்க. ஆரன் ஆரன்
யாருன்னு பார்த்தீங்களா? யாருன்னு தான் மோசம்.
வீட்டில் வளர்க்குற நிறைய கால்நடைகள் வந்து இந்த ரோட்லேயே படுத்துருக்கு, ரோடை கிராஸ் பண்ணுது. அதே மாதிரி ரோட்டோரம் உள்ள வீடுகளில் கேட்டை திறந்து வச்சுக்கிட்டு சேரை போட்டு ரோட்டோரமே உட்காந்துருக்காங்க. சேரு இல்லைன்னா கட்டில் போட்டு உட்காந்துருக்காங்க, இல்லை படுத்துருக்காங்க. ஸோ இந்த பகுதிக்கு யாராவது வர்றீங்க அப்படின்னா ஸ்லோவாக வாங்க. கோழிப்புரம், நடராஜபுரம், முத்திர சோழமங்கலம் ரொம்ப ஸ்லோவாக பார்த்து வாங்க. அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கும் நிறையா இருக்குது. இங்கே வந்து ஸ்டாப்பிங் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. எங்கேயாவது நிப்பாட்டினாங்க அப்படின்னா, கையை போட்டாங்க அப்படின்னா நிப்பாட்டி ஏற்றிட்டு போய்கிட்டே இருக்காங்க, அவ்வளோதான். எங்கேயாவது இங்கே இறங்கணும் நிப்பாட்டு அப்படின்னா இறங்கிறாங்க. அந்த அம்மா கிராஸ் பண்ணி ஓடி வராங்க பாருங்கள். இப்போ கையை போடுவாங்க பாருங்கள். கையை போட்டாங்களா, அவ்வளோதான். கையை போட்டாலே அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் கிரியேட் ஆகிடும். நிப்பாட்டி ஏற்றிட்டு போயிடுவாங்க. இல்லை இவ்வளோ மாடு நிற்கிது.
விவசாயம் பண்ணுது, விவசாயம் பண்ணுது.
எவ்வளோ மாடு இது? 1000 மாடுக்கு நிற்கும் போலேடா. குளம் நிறைஞ்சு போய் கிடக்கு பாருங்க.
குளிக்கிறோம்.
கிள்ளை ஆக்சுவலாக இங்கே இறங்கி தான் நாங்கள் நடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போட் ஹவுஸ் போகணும் அப்படின்னா இங்கே இறங்கி நீங்கள் 2 கிலோமீட்டர் நடந்தோ இல்லை வந்து ஆட்டோவோ பிடிச்சி போகணும் அப்படின்னாங்க. அதனால தான் எங்களுக்கு வந்து பஸ்ஸு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இன்னும் 3 கிலோமீட்ரு. குச்சிப்பாளையம் கிள்ளை தைக்கால். அந்த காலத்து டைனோசர் பாரு. 35 3 3A 35 35. அவ்வளோதான். வாழைத்தார் இறக்கிக்கிறாங்க பாருங்க. அங்கே ஏற்றின வாழைத்தார் இங்கே இறக்கிடுவாங்க.
பையன் தூக்கி
ஆ தூக்கி கொடு, தூக்கி கொடு, இறங்க இறங்கி. Pichavaram eco tourism 2.60 kilometre. இது வந்து இந்த பிச்சாவரம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய ஊர் போல். ஒன்று ஒன்றா இறக்கிடுவாங்க. வாழைத்தார் கொடுக்குறாங்க பாருங்கள். ஒன்று ஒன்றா இறக்கி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
அதை எடுக்கவா?
இதனால தாங்க ப்ரைவேட் பஸ் எல்லோரும் எதிர்பார்க்குறது. ஆமையை பிடிக்கிற தண்டனைக்குரிய குற்றம் அது இதுன்னு எல்லாமே போட்டிருக்காங்க.
ஏய் சூப்பராக இருக்குங்க பனை மர காடுகள்லாம். மரம் பனை மரம் தான் கடற்கரை ஒட்டின பகுதிகளுக்கு சிறப்பே. எடப்பாளையம் அந்த நிறையா சீ ஃபுட் ஹோட்டல்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சூழ்நிலையே அப்படியே மாறுது பாருங்க. தென்னை மரம் எப்படி இறங்கியிருக்கு பாரு. சுங்க கட்டணம் செலுத்தும் இடம். ஓ, உள்ளே போகிறதுக்கு வந்து டோல்கேட்டு, இங்கே வந்து அமௌண்ட் கொடுக்கணும். பைக்குக்கு 50 ரூபா, காருக்கு 100 ரூபா, பஸ்ஸுக்கு 150 ரூபா, டூரிஸ்ட்டு பஸ் அப்படின்னா 500 ரூபா.
ஏய் குமார் நம்பர் வச்சிருக்கியா? தனிக்குமார். ஆ போடு. ஆ ரீச் பண்ண சொல்லு எனக்கு. வந்து எனக்கு கொடுத்தேன் குமார்.
ஆஹா, எதிர்பார்த்த வியூ, எதிர்பார்த்த வியூ.
ஆமாம் ஆர்டர் பண்ணாங்க வந்துருச்சு அதுக்கு இன்னும் வரலையா? சரி, அது வந்தால் வாங்கி வச்சுருப்பேன். அது என்ன பிரச்சனை?
நம்ம இதை கெடுக்கிறதுக்குனே கால் பண்ணுவாங்கடா அவங்க.
இதில் வீடியோ பார்க்க மாட்டாங்க.
அந்த அந்த கிள்ளை அந்த அந்த ஊருக்குள்ளே வந்தாச்சு.
நீங்கள் போயிருக்கலான்னு கேட்டான்.
ம்,
நீங்கள் போயிருக்கீங்களான்னு கேட்டான்.
AKMC food Killai village road, village road தான். அவ்வளோதான். அதான் இறங்குறாங்க.
எல்லாரும் நினைப்பாங்க, நான் கேட்டேன் கூட்டு போடா, அவனை கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
அதான்
.
மூணு இருக்கு. ரெண்டு போதும்.
படகு இல்லம் அலுவலகம் செல்லும் வழி. பாருங்க எவ்வளோ போட்டு கிடக்கு பாருங்க, இவ்வளோ போட்டு கிடக்கு.
இறங்குப்பா, அந்த அம்மா இறங்குப்பா, அப்பா நீ வேற.
படகு இல்லம் செல்லும் வழி.
அது வேற காய கூட வச்சிருக்கு, பைய வச்சிருக்கு.
நெய்தல் கடல் உணவகம். நீங்கள் இங்கே வரணும்னு நினச்சிங்கனாலும் அங்கங்கே டைரக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க, அழகாக பார்த்து வந்துடலாம்.
பள்ளியோட லீவு போங்க, பள்ளியோட லீவு. ஏய்
பிச்சாவரம் சுற்றுலா மையம். இல்லை இவ்வளோ டூரிஸ்ட் கிடக்கு, காதலே வந்துட்டாங்களா அவ்வளோ பேரும்.
வண்டி.
பஸ்ஸு வந்ததுன்னா கேட்டை திறக்கிறாங்க பாருங்க. பஸ்ஸு உள்ளே போகிறதுக்கு அப்படியே கேட்டை திறந்து விட்றாங்க அப்படியே.
என்னடா வண்டி இருக்கு.
அவ்வளோதான், போட் ஹவுஸ் வந்தாச்சு. நம்ம அதுக்கப்புறம் போட்டை புக் பண்ணிவிட்டு நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
தேங்க்ஸ்ண்ணா.